ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கு பெந்தேகோஸ்தே பெருவிழா நடைபெற இருக்கிறது ஜமீன் பல்லாவரத்தில். உங்களில் எவ்வளவு பேர் வந்து கலந்து கொள்ள முடியுமோ நீங்கள் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். காலை ஆராதனைகள் ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் வைத்து நடைபெற இருக்கிறது. தக்க சமயத்தில் வந்து சேர உங்களை அவரையும் அன்போடு அழைக்கிறேன். இந்த காலை வேளையில நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. நேற்று தினத்தில் நான் சொன்னது போல இன்றைக்கு பெந்தேகோஸ்தே பண்டிகை கொண்டாடுகிற நாள். அதாவது ஆண்டவராகிய கர்த்தர் உயிர்த்தெழுந்ததற்கு பிற்பாடு ஐம்பதாவது நாள், இயேசுநாதர் பரமேறினதற்கு பிற்பாடு பத்தாவது நாள். இந்த பத்தாவது நாளிலே தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவராகிய கர்த்தருடைய சீஷர்களும் மற்றவர்களுமாய் சேர்ந்து நூற்றி இருபது பேர் மேலறையிலே கூடியிருந்தார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருந்தார், நான் பிதாவின் இடத்தில் போவேனே ஆகில் அவரிடத்தில் வேண்டிக் கொள்வேன், அவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் அனுப்புவார் என்று சொல்லி. அது வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள். அவ்விதமாய் காத்திருந்த போது அந்த பத்தாவது நாளிலே தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் அந்த நூற்றி இருபது பேர் மேலும் இறங்கினார். அக்கினிமயமான பிளந்த நாவுகள் அவர் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்கினது. அவருக்காய் காத்திருக்கிற அத்தனை பேர் மேலேயும் ஒருவர் விடாமல் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார். அன்றைக்கு தான் புதிய ஏற்பாட்டு சபை தொடங்கினது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு காணப்படுகிற பெந்தேகோஸ்தே திருச்சபைகள் என்று சொல்லப்படுகிறதான சபைகள். இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தராகிய ஆண்டவர் அனுப்பும் போது ஆண்டவராகிய கர்த்தர் லூக்கா சுவிசேஷத்தில் ஒரு காரியத்தை சொன்னார். அதாவது நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவருடைய கையிலே கொடுக்கப்பட்டது தேவாலயத்தில். அவர் வேத புஸ்தகத்தை திறந்து, அதாவது ஏசாயாவின் புஸ்தகத்தை திறந்து வாசித்தார். இது ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிறைவேறுதலை தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். பதினெட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இயேசுநாதர் சொல்கிறார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எதற்காக ஆவியானவர் இருக்கிறார்? அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். என்னென்று கேட்டால், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். கர்த்தருடைய அபிஷேகம் யார் மேல் இருக்கிறதோ அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருக்க முடியாது. ரெண்டாவது, இங்கே தரித்திரர்கள் என்று சொல்லியிருக்கிறது யார் என்று கேட்டால், வீடு இல்லாம, சாப்பாடு இல்லாம, ஒன்றும் இல்லாம இருக்கிற அவர்கள் அல்ல. ஆண்டவரை அறியாதபடி, எல்லாம் இருந்தும் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடி, நிறைய படிப்பு இருக்கு, வேலை கிடைக்கல, நிறைய தகுதிகள் இருக்குது, மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடைக்கல, போற இடத்துல ஒன்றும் உருப்படியா இருக்க மாட்டேங்குது. அவர்கள் தான் தரித்திரர்கள். வீட்டில் சாப்பாடு நிறைய இருக்குது, ஒரு கவலம் அரிசி சாப்பாடு முடிய சாப்பிட முடியல, சுகர், தரித்திரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று இயேசுநாதர் சொன்னார்.
நீங்களும் நானும் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருந்தால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தாவி பெற்றவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையே ஒரு சுவிசேஷமாக இருக்க வேணும். ஆகையினால்தான் சகரியாவின் புத்தகத்தில் சொல்லியிருக்கு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும். இங்க என்ன சொல்லியிருக்கு, என்னெல்லாம் நடக்கும்னு பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க என்னை அபிஷேகம் பண்ணினார். ரெண்டாவது, இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்குகிறது. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடம் இருந்தால் உடைந்த உள்ளங்கள் குணமாக்கப்படும். ஹார்ட் அட்டாக் வந்தால் டாக்டர்கள் சுகமாக்குவார்கள். ஆனால் உடைந்து போன உள்ளத்திற்கு ஒரே ஒரு வழி, பரிசுத்த ஆவியானவர் தான் குணமாக்கணும். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. பல காரியங்களிலே சிறைப்பட்டிருக்கிறோம், பொல்லாத வாழ்க்கையிலே சிறைப்பட்டிருக்கிறோம், பொல்லாத சிந்தனைகளிலே சிறைப்பட்டிருக்கிறோம், பாவங்களிலே சிறைப்பட்டிருக்கிறோம், அசுத்தங்களிலே சிறைப்பட்டிருக்கிறோம். அந்த சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும். குருடருக்கு பார்வை, வாழ்க்கை குறித்து தான் ஒரு தரிசனமே இல்லாதவர்களுக்கு பார்வை கொடுக்கும். நொறுங்குண்டவர்களை விடுவிக்க, கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்த, கர்த்தருடைய வருகையை பற்றி பிரசித்தப்படுத்த. இதெல்லாம் யாருக்கு தான் ஏற்படும் என்று கேட்டால் ஆவியானவர் யார் மேல் இருக்கிறார்களோ. இயேசுநாதர் மேல் ஆவியானவர் இருந்தார், அதையெல்லாம் செய்தார். உங்கள் மேலையும் என் மேலையும் அதே ஆவியானவர் தங்கினால் ஆண்டவர் செய்த அதே காரியங்களை நாமும் செய்ய முடியும். என்றால் இயேசு சொன்னார், என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நான் செய்தவைகளை தானும் செய்வான், அதுக்கு பெரிய மேல் பெரிய அதை காட்டிலும் பெரியவைகளும் செய்வான். அந்த விதத்தில் தேவனாய கர்த்தர் நம்மை வழி நடத்த இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த பெந்தேகோஸ்தே திருநாளை சந்தோஷமாய் கொண்டாடி அதனுடைய நிறைவை நாம் அனுபவித்து அந்த நிறைவினால் நாம் செய்யத்தக்கதான ஊழியங்களை திரளாய் செய்ய தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நடக்க எங்களுக்கு இன்றைக்கு ஒத்தாசை பண்ணும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருந்தால் கர்த்தர் எதையெல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் செய்யத்தக்கதாக உங்களுக்கும் எனக்கும் தேவன் கிருபை அளிப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.